இப்போ உள்ள பேரண்ட்ஸ் எல்லாமே அதிகமா குழந்தைங்களுக்கு செல்லம் கொடுக்குறாங்க.
செல்லம் கொடுக்குற இடத்துல செல்லம் கொடுக்குறோம், கண்டிப்பு இருக்கிற நேரத்தில் அதே நேரத்தில் கண்டிப்பும் இருக்கணும். ஃப்ரீடம் அவங்க எடுத்துக்கூடாது.
ரொம்ப சேட்டையா இருக்காங்க, கண்ட்ரோலே பண்ண முடியல அவங்களெல்லாம். பெரியவனாச்சு ஓரளவுக்கு செல்லமா இருந்து, சின்னவன் சுத்தமா செல்லமே கிடையாது.
இப்போ இருக்க பசங்களாம் ஒன்று வேணும்னா அடம் பிடிச்சி உடனே வாங்குற வரைக்கும் விட மாட்டுறாங்க. ஆனால் அந்த காலத்தில் நம்ம பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப பயப்படுவோம்.
அவங்களுக்கான டைம்ன்றது எப்போ கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க பெற்றோர்?
அவங்க வேலை முடிச்சுட்டு வந்து கொடுக்கணும். ஆனால் இப்போ இருக்க இதுக்கு முடியல, அதுக்கான எந்த சொல்யூஷனுமே இல்லை.
கண்டிப்பாக வந்து நம்ம வேலைக்கு போகலாம், சம்பாதிக்கலாம். ஆனால் வந்து குழந்தைங்கள சின்ன வயசுலேருந்து எப்படி வளர்க்குறோன்றது ஒன்று இருக்குது.
parenting நீங்க ஃபேஸ் பண்ற சவால்கள்னா என்னென்ன சொல்லுவீங்க?
காலைல எழுந்ததுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் சவால்கள் தான்.
கரெக்டான parenting னா என்ன சொல்லுவீங்க சார்?
கரெக்டான parenting னா இப்போ கரெக்டாக ஜட்ஜ் பண்ண முடியல. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் கரெக்டான பேரண்ட்ஸ் வந்து நம்ம
மெயின் வந்து எஜுகேஷன் சொல்லி தான் வளர்க்கணும்.
ஸோ அவங்கள பத்திரமா பார்த்துக்கிறது, அவங்களுக்கு மெயின்டைன் பண்ணுறது தான் parenting கில் பெரிய விஷயமா இருக்கும்.
Meriba paneer soda. I trust Meriba.
இப்போ உள்ள பேரண்ட்ஸ் எல்லாமே நிறைய குழந்தைங்களுக்கு செல்லம் எல்லாம் கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்களா சார், இது கரெக்டா?
கரெக்டுன்னு தான் நான் சொல்லுவேன் ஆக்சுவலாக. ஏன்னா நாங்களும் கொஞ்சம் அப்படி தான் செல்லம் கொடுத்துட்ருக்கோம். எல்லாருமே அப்படி தான் இந்த காலத்தில் செல்லம் அதிகமாக தான் கொடுக்குறாங்க. இப்போ நம்மலாம் வளர்ந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இருக்கும், கேட்குறதெல்லாம் உடனே வாங்கி தர மாட்டோம். இப்போல்லாம் எல்லாரும் குழந்தை அழுதா உடனே வாங்கி கொடுத்துட்றாங்க. கண்டிப்பாக செல்லம் கொடுக்குறாங்க தான், செல்லம் கொடுத்து கெடுக்குறாங்க தான்.
இப்ப ரெண்டு பேருமே வேலைக்கு போறாங்க அப்படின்ற சமயத்துல குழந்தைங்க பேரண்ட்ஸ்க்காக ஏங்குறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
அந்த மாதிரி இருக்கிற பேரண்ட்ஸ்க்கு நான் என்ன சொல்ல ஆசைப்பட்றேன்னா, கண்டிப்பாக வந்து நம்ம வேலைக்கு போகலாம், சம்பாதிக்கலாம். ஆனால் வந்து குழந்தைங்கள சின்ன வயசுலேருந்து எப்படி வளர்க்குறோன்றது ஒன்று இருக்குது. ஏன்னா வந்து குழந்தைங்கள பார்க்காம விட்டுட்டா அவங்க கிட்ட இருக்க ஒரு சின்ன சின்ன ஒரு பேட் கேரக்டர் வந்து அவங்களோட கேரக்டரே வந்து பெரியவங்களாகும் போது கம்ப்ளீட்டாக மாற்றிடும். ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்துருக்கேன் ஆக்சுவலாக. என்னோட ஃப்ரெண்ட்ஸே பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் வந்து சின்ன சின்னதாக வந்து இந்த சூசைட் அட்டம் பண்ணுற, சும்மா ஒரு சின்ன சின்ன லவ் ஃபெயிலியருக்கு கையெழுத்துக்கிறது அப்படி இப்படின்னு சின்ன சின்னதாக சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்து காலேஜ்லாம் அப்படியே பேரண்ட்ஸ் ரொம்ப கேட்காததுனால ஒரு பையன் பார்த்தீங்கன்னா வந்து அந்த மாதிரி வந்து சூசைட் பண்ணிட்டே இறந்துட்டான். அது வந்து அவனுக்கே தெரியாமல் சின்ன வயசுலேருந்தே வந்து வந்த பழக்கம் தான். வீட்டில் ஒன்றும் பெருசாக வந்து கவனிக்காமல் சின்ன வயசுல ஏதோ ஏதோ பண்ணிட்டு இருக்கான்னு விட்டது. அதனால அவன் அப்படியே உண்மையாகவே இறந்துட்டான். ஸோ சின்ன வயசுலேருந்தே அதெல்லாம் கொஞ்சம் பேரண்ட்ஸ் கூட இருந்து பார்த்து வளர்க்குறது, அவங்க எங்கேயும் ஸ்லிப் ஆகாமல் தடுக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து வளர்க்கணும் ஆக்சுவலாக. அதுதான் நான் சொல்றேன்.
parenting நீங்க ஃபேஸ் பண்ற சவால்கள்னா என்னென்ன சொல்லுவீங்க சார்?
எல்லாமே சவால்கள் தான் நான் சொல்லுவேன். காலைல எழுந்ததுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் சவால்கள் தான். ஸோ அவங்கள பத்திரமா பார்த்துக்கிறது, அவங்களுக்கு மெயின்டைன் பண்ணுறது தான் parenting கில் பெரிய விஷயமா இருக்கும். ஸோ அவங்க ஏதாவது வாயில் கீழே இருக்கிற பொருளை எடுத்து வாய்க்குள்ளே போட்டுக்கிறதோ, அவங்க வந்து எங்கேயா போய் இடிச்சுக்கிறது, விளையாடுறதா, ஸோ யாருன்னா ஒருத்தர் கூட இருந்துக்கணும். ஒன்று அப்பா அம்மா, இல்லைன்னா வீட்டில் இருக்கவங்க பெரியவங்க, யாருன்னா ஒருத்தர் கூட இருந்துக்கிட்டே இருக்கணும். அவங்கள வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுதான் வந்து நான் பார்க்குற ரொம்ப ஒரு சவால்கள்னு நான் சொல்லுவேன்.
நிறைய கன்னிங் பேரண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல சார், எது பண்ணாலுமே திட்டிக்கிட்டே நச்சுக்கிட்டே இருப்பாங்களே, அந்த மாதிரி பேரண்ட்ஸ்க்குலாம் என்ன சொல்ல வரும்?
எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க. இப்போ இருக்க பேரண்ட்ஸ் எல்லாம் குழந்தை இது தோணுச்சுன்னா திட்டுறாங்க, அதை பண்ணா திட்டுறாங்க, சும்மா போய் மண்ணை தோட்டா திட்டுறாங்க, வெளில போய் விளையாடினா திட்டுறாங்க. எங்கள் வீட்லேயுமே கொஞ்சம் அப்படிதான், நாங்களும் கொஞ்சம் அப்படிதான் இருந்தோம். ஆனால் நான் என்ன சொல்றேன், நம்மளாம் அப்படி வளரலையே, நம்மளாம் போய் ரோட்ல விளையாடுவோம். இப்போ ரோட்ல விளையாட முடியல, பட் ஆனால் நம்மளாம் அந்த ரோட்ல விளையாடுவோம், களிமண் எடுத்து விளையாடுவோம், மண்ணில் புரண்டு, யாருன்னா பக்கத்துல வீடு கட்டினாங்கன்னா மண்ணில் தான் போய் சுத்திட்டு இருப்போம். அதெல்லாம் ஒரு காலம். பட் ஆனால் அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணக்கூடாது ஆக்சுவலாக. ஏன்னா அவங்க ஃப்ரீயாக விளையாடும் போது தான் அவங்களுக்கு கிரியேட்டிவிட்டிஸ் அதிகமாக வந்து தோணும். அவங்க வந்து ஒரு வீடு கட்டி விளையாடுறதோ, இல்லை ஒரு பொம்மைக்கு மேக்கப் பண்ணி விளையாடுறதோ, ஸோ அந்த மாதிரி விளையாடும் போது தான் அவங்களுக்கு வந்து கிரியேட்டிவிட்டி சின்ன வயசுலேருந்தே வரும் ஆக்சுவலாக. நம்ம எதை தொட்டாலும் இது பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து கை நசுக்கிப்ப, இதை பண்ணால் இன்ஃபெக்ஷன் ஆகிடும், இது பண்ணால் புண்ணு வந்துடும் அப்படிலாம் நம்ம எதுவுமே பண்ணலாம். பட் ஆனால் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி நம்ம வந்து அவங்களோட கிரியேட்டிவிட்டியை நம்மளே தடுத்தா மாதிரி ஆகிடும் கடைசியில்.
குழந்தைங்களுக்கு ஃப்ரீடம் கொடுக்கறது நல்லதா?
ஃப்ரீடம் கொடுக்கறது சின்ன வயசுல நல்லது. வளர வளர ஒரு வயசு வரும்போது நம்மளும் கொஞ்சம் பேரண்ட்ஸும் ஸ்ட்ரிக்டாக இருந்துட்டு அப்படியே ஃபாலோ பண்ணி எடுத்துட்டு போறது தான் நல்லதுன்னு சொல்லுவேன் நான்.
என் பாயிண்ட் ஆஃப் வியூல தான் இப்போ இருக்க பசங்களை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வீட்டில் இருக்க எங்களுக்கு தான் தெரியும் அது அவங்க எவ்வளோ ஒரு ஒரு செகண்ட் இப்படி நான் விட்டுட்டு ஒரு 5 செகண்ட் இப்படி போகிறதுக்குள்ள அவள் எங்கன்னா போய் எதனா பண்ணிட்டு இருப்பா. அதனால வந்து டெய்லி வீட்டில் இருக்க லேடிஸுக்கு தான் அது தெரியும் எவ்வளோ சமாளிக்கிறோன்றது. ஆனால் ரெண்டு பேருமே ஒர்க் போயிட்டா கொஞ்சம் கஷ்டம் தான். அது எப்படி பார்க்கறன்றது வந்து பேரண்ட்ஸோட மைண்ட் செட் தான் இருக்குது. யாராவது ஒருத்தவங்க ஆல்டர்னேட்டாக டைம் ஷெட்யூல் பண்ணி பார்த்துக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் அப்போது இருந்த நாங்கள் வளர்ந்த சுச்சுவேஷனும் இப்போ இருக்கிறவங்களுக்கும் வந்து ரொம்ப வித்தியாசம் இருக்குது. இப்போ இருக்க பசங்களாம் ஒன்று வேணும்னா அடம் பிடிச்சி உடனே வாங்குற வரைக்கும் விட மாட்டுறாங்க. உடனே அங்கேயே படுத்து விடுறாங்க, ஏதாவது பண்ணுறாங்க. ஆனால் அந்த காலத்தில் நம்ம பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப பயப்படுவோம், அவங்க ஏதாவது சொல்லிட போகிறாங்கன்னு அப்போ சின்ன வயசுலேருந்தே பயப்போம். ஆனால் இப்போ இருக்க குழந்தைங்களாம் அதெல்லாம் பயப்படுற மாதிரியும் தெரில. நீ பயந்தாலும் பரவாயில்ல, எனக்கு எதனா பண்ணி தான் ஆகணுன்றாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் இப்போ ரொம்ப வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். இன்னும் ஃப்யூச்சர் இப்போ இருக்கவங்க எப்படி இருக்காங்கன்னு, ஃப்யூச்சரில் இருக்கவங்க எப்படி இருக்க போகிறாங்கன்னு தெரியல.
இப்ப இருக்க பசங்க வந்து ரொம்ப சேட்டை. முடிஞ்ச அளவுக்கு செல்லம்லாம் யாருமே எனக்கு தெரிஞ்சு நான்லாம் குடுக்கறதே இல்ல. ரொம்ப சேட்டையா இருக்காங்க. கண்ட்ரோலே பண்ண முடியல அவங்களெல்லாம். அதால நாங்க வந்து அந்த மாதிரி ஒண்ணும் செல்லம் குடுக்குற மாரிலாம் என்ன ரொம்ப அடிக்க மாட்றாங்க அவ்வளோதான். மிரட்டுறதுல பயப்படுறாங்க பசங்க. அவ்வளோதான். மத்தபடிலாம் என் பார்வையில வந்து நான் செல்லமே குடுக்கல என் பையனுக்கெல்லாம். 2 பசங்க. இவன் பெரியவனனாச்சு ஓரளவுக்கு செல்லமா இருந்தான். சின்னவன் சுத்தமா செல்லமே கிடையாது. அவரு 1 1/2 வயசுக்குலாம் அடி வாங்குறாரு. 1 1/2 வயசுக்குலாம் அவன மிரட்டி உட்கார வைக்கிற மாரி தான் இருக்கான்.
இப்போ ரெண்டு பேருமே வேலைக்கு போறாங்கன்னா குழந்தைங்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்குல்ல பேரண்ட்ஸோட இருக்கணும்ன்றது, அது எப்படி இந்த பேரண்ட்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்?
ஆமா. பாட்டி கிட்ட தானே இருக்காங்க எல்லாம். அதனால மொத்த அவங்களுக்கு எல்லா லவ்வுமே பாட்டி கிட்ட கிடைச்சிடுது. அப்போ அம்மாவ எதிர்பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஒரு சர்டைன் ஸ்டேஜ் வரைக்கும் தான் அம்மாவ எதிர்பார்க்கறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது? அம்மா சம்பாதிக்கிறாங்க. ஸோ அவங்க காம்ப்ரமைஸ் ஆயிடுறாங்க.
நம்ம அம்மா வருவாங்க, நம்மளுக்கு என்ன வேணுமோ அவங்க பசங்களுக்கு புரிஞ்சிடுது. ஒரு ஸ்டேஜ் வந்த பிறகு புரிஞ்சிடுது. இப்போ என் பையன் என்னை கேள்வி கேட்குறான், அவனுக்காக நான் காம்ப்ரமைஸ் பண்ணி இப்போ ஜாப் விட்டுட்டேன். இப்போ என் பையன் என்ன கேள்வி, நீங்கள் ஏன் மம்மி வேலைக்கு போகல, நீங்கள் போனீங்கன்னா மணி இருக்கும்ல அப்படின்ற மாதிரி என் பையன் 4 வயசுக்குலாம் கேட்குறான்.
ஒரு சிலரால அப்பா அம்மா வீட்டுல வந்து விட முடியாது, ரன்னிங் மேரேஜா இருக்கலாம், இல்ல ரெண்டு பேரும் தனியா வந்து வாழ்ந்துட்டு இருக்கலாம். அந்த மாதிரி சூழ்நிலையில குழந்தைங்க வளர்க்குறவங்க குழந்தைங்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்குல்ல மேம்.
கஷ்டமாக தான் இருக்கும். பசங்க ரொம்ப அதனால் அஃபெக்ட் ஆகுறாங்க தான். இப்போ இருக்க ஒரு சில பசங்க ரொம்ப அஃபெக்ட் ஆகுறாங்க தான். ஏன்னா இந்த மாதிரி ப்ரீ ஸ்கூலில் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் விட்டுறாங்க. ஆனால் வேறு வழி இல்லைல்ல. இப்போதைக்கு நம்ம ஜென்ரேஷனுக்கு வந்து மணி வேணும், எப்படினாலும் நம்மளுக்கு மணி வேணும். அதனால கண்டிப்பாக போய் தான் ஆகணும், ஏதாச்சும் காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகணும்.
அந்த குழந்தைங்களுக்கு ஆல்டர்னேட்டிவா என்ன கொடுக்கலாம் மேம்? உட்காந்து பேசுறதா இருக்கட்டும், அவங்களுக்கான டைம்ன்றது எப்ப கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க பேரண்ட்ஸ்?
அவங்க வேலை முடிச்சுட்டு வந்து கொடுக்கணும். ஆனால் இப்போ இருக்க இதுக்கு முடியல, அதுக்கான எந்த சொல்யூஷனுமே இல்லை. ஏன்னா அவங்க டயர்டாக வருவாங்க, பாப்பா வந்து விளாடணும்னு நினைப்பாங்க, இவங்க எப்படா படுக்கலாம் சாப்பிட்டு படுக்கலாம்னு இருப்பாங்க. அப்போ அந்த டைமிங்கே இல்லாத தான் போகுது. ஒரு ஸ்டேஜ் வந்த பிறகு தான் பசங்க கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை மூவ் பண்ணிட்டு போகிறாங்க.
அந்த மாதிரி ஸ்டேஜ்ல புரிஞ்சுக்கிறாங்களா? நம்ம அப்பா அம்மா நமக்காக தான் பண்றாங்கன்னு புரிஞ்சுக்கிறாங்களா?
இப்போ ஜென்ரேஷன் பசங்க நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க.
இப்போ இருக்கிற பேரண்ட் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களை வந்து ரொம்ப கவனமாக படிப்பு விஷயத்தும் சரி, அவங்கள பார்த்துக்கிறதும் சரி. இப்போ நிறைய பேர் வந்து குழந்தைங்கள்லாம் வந்து நடந்து போகும்போதே வந்து ஒன்று கையை பிடிச்சி இட்டுன்னு போகிறாங்க, இல்லைன்னா கிட்னாப் பண்ணிடுறாங்க. எல்லாமே எப்பவுமே வந்து குழந்தைங்கள நம்ம வந்து கேரிங் எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களோட படிப்பு வந்து நம்ம ரொம்ப நிறைய என்கரேஜ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து விளையாடு, அவங்களோட விருப்பப்படி அவங்கள விளையாடுறதுக்கு வந்து நம்ம வந்து என்கரேஜ் பண்ணி விடணும். That's it.
நிறைய பேர் வந்து செல்லம் கொடுக்கறதுனால கெட்டு போறாங்கல்ல சார், செல்லம் கொடுக்கறது நல்லதா?
Yes, of course. ஆனால் செல்லம் கொடுக்கலாம். அதாச்சும் நம்ம எங்கே ஸ்ட்ரிக்டாக இருக்கணுமோ அங்கே ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். எங்கே வந்து நம்ம செல்லம் கொடுக்கணுமோ அங்கே கொடுக்கணும். எல்லாத்துக்குமே செல்லம் கொடுத்துருந்தா definitely fight our life.
இப்ப பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே வேலைக்கு போறாங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்குல்ல சார், நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்கன்னு. அந்த மாதிரி இருக்க பேரண்ட்ஸ்க்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
பேரண்ட் பார்த்தீங்கன்னா குழந்தையோட இருக்கிறது நல்லது நான் சொல்லுவேன். அதாச்சும் ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறது தவறு இல்லை. பட் அப்படின்னா தான் சுச்சுவேஷன் இன்றைக்கி வந்து நடத்த முடியும் குடும்பத்தை. அப்படி இருந்தாலும் வந்து நம்ம மற்றவங்கள நம்பி விடக்கூடாது. நம்மளும் கேர் எடுத்துக்கணும் பிள்ளைங்களை பார்த்து.
குழந்தைங்களை எப்படி வளர்க்கணும் சார் இப்போ உள்ள ஜென்ரேஷன் பேரண்ட்ஸ்?
ஜஸ்ட் மெயின் வந்து எஜுகேஷன் சொல்லி தான் வளர்க்கணும். இன்றைக்கி சூழ்நிலைக்கு வந்து எஜுகேஷன்லாம் எதுவுமே பண்ண முடியாது.
இப்போ உள்ள பேரண்ட்ஸ் எல்லாமே அதிகமா குழந்தைங்களுக்கு செல்லம் கொடுக்குறாங்கன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல மேம், அதை எப்படி பாக்குறீங்க?
ஆ. செல்லம் குடுக்குற இடத்துல செல்லம் குடுக்குறோம். கண்டிப்பு இருக்கிற நேரத்துல அதே நேரத்துல கண்டிப்பும் இருக்கணும். ஃப்ரீடம் அவங்க எடுத்துக்க கூடாது. அவங்க கேட்கறதெல்லாம் செய்றோம். அவங்க நாங்க எதிர்பார்க்கறது வந்து படிப்பு மட்டும் தான் அவங்கள. படிப்பு, டிசிப்ளின் 2மே முக்கியம். அத சொல்லி தான் வளர்க்கணும் நாங்க. இதுதான்.
நிறைய பேர் வந்து ஒர்க் போறனால குழந்தைங்களோட ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலன்ற ஒரு தாட் இருக்குல்ல மேம், அது கரெக்டா?
ம். ஆமா.
அவங்களுடைய அவங்கவுங்க இதில் எடுத்துன்னு வந்து பார்த்தா தான் அவங்களுக்கு தெரியும். இது என்னுடைய இது வந்து இதுதான். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து முக்கியமாக படிப்பு முக்கியம். அதை வச்சு நம்ம முன்னுக்கு கொண்டு வரணும் பேரண்ட்டு. அதுதான் மெயின் வந்து குழந்தைங்க சந்தோஷமும் முக்கியம் அதே நேரத்தில். அதுதான் என்னுடைய இது.
இப்போ நீங்க ஃப்ரீடம் கொடுக்கலனால நிறைய பேர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்கல்ல மேம்?
அப்படின்ட்டு நான் சொல்ல முடியாது. ஒரு ஒரு குழந்தைங்க வந்து நம்மளுக்கு இவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்துக்கிறாங்க, நம்ம அதுக்கேற்ற மாதிரி போகணுன்ற பசங்களும் இருக்கிறாங்க இல்லைங்களா? அதுதான்.
இப்போ உள்ள பேரண்ட்ஸ் எப்படிலாம் இருக்கணும் மேம்?
பசங்களை வந்து ஃப்ரீடம் விட வேண்டியது தான். அது மாதிரி கொஸ்டின் கேட்கறது அவங்க இதை வந்து மனசை வந்து புரிஞ்சுக்கணும் பசங்க. பேரண்ட்டு அவங்க சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்கும். அது வந்து ஷேர் பண்ண ஒரு இது வேணும். அது வந்து ஷேர் கொடுக்கணும்னு சொல்கிறேன்.
ஃப்ரீடம் கொடுக்குறாங்களா?
அவங்க வந்து இருக்கிறத பேரண்ட்ஸ் கிட்ட தான் சொல்ல முடியும், வெளியாள்கிட்ட சொல்ல முடியாது எதுவும். அது பேரண்ட்ஸ் இது இல்லாததால் தான் பசங்கிட்ட ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட அது மாதிரி தான் போயிடுறாங்க பசங்க. பேரண்ட்ஸ் கிட்ட பசங்க வந்து பேரண்ட்ஸ் கூட இதுவாக இருந்தால் அட்டாச்மெண்ட் இருந்தால் பசங்க ஃப்ரீடம் நம்ம கொடுத்துடணும். நீங்கள் எது இருந்தாலும் எங்கள்கிட்ட வந்து சொல்லுங்கள், நாங்கள் அதுபடி நாங்கள் இது பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா பசங்க வந்து 100% இது பண்ணிப்பாங்க. ஒரு ஃப்ரெண்ட்லியாக பழகணும் பேரண்ட்டு.
அவங்களோட ஏக்கங்கள்லாம் ஷேர் பண்றாங்களா பேரண்ட்ஸ் கிட்ட?
ஷேர் பண்ணுவாங்க.
பண்றாங்களா?
பண்ணுவாங்க. என் சைல்டு வந்து அப்படி தான் ஷேர் பண்ணுவான். ஸ்கூல்லேருந்து வந்தவொடனே சொல்லிடுவான். ஸ்கூலில் என்ன நடந்ததோ 8 ஹாஃப் அன் ஹவர் உட்காருவேன். உட்காந்து அவ சொல்கிறதெல்லாம் கேட்பேன். தப்பு நடந்தாலும் சரி எது இருந்தாலும் சரி சொல்லுவான் அவன்.
பிள்ளைங்கள சந்தோஷமா வச்சுக்கணும்னு எப்படியாவது ட்ரை பண்ணி அவங்களுக்கு கேட்கறதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறாங்க. இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ் அப்படி தான் இருக்காங்க.
உங்க காலத்துல பேரண்ட்ஸ் எப்படி இருந்தாங்க மேம்?
எங்கள் காலத்தில் வந்து அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் நாங்கள் சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, எஜுகேஷன் முதல் கொண்டு அவங்க இஷ்ட பிரகாரம் தான் நாங்கள் படித்தோம், எல்லாமே பண்ணோம். ஆனால் இப்போ இருக்க பேரண்ட்ஸ் அப்படி கிடையாது. பசங்க இஷ்ட பிரகாரம் தான் நாங்கள் போயின்னு இருக்கோம்.
இந்த குழந்தைங்களுக்கு நிறைய செல்லம் கொடுத்து வளர்க்குறாங்களா மேம், இது நல்லதா?
ம். இல்லை, நல்லது இல்லை. ஏன்னா நம்மளோட சுச்சுவேஷனை அந்த டைமில் புரிஞ்சிக்க மாட்டாங்க பிள்ளைங்க. அவங்க என்ன நம்ம ஆரம்பத்துலேருந்தே நம்ம அவங்க கேட்குறத செய்கிறதுனால நம்ம அம்மா அப்பா எப்போவுமே செய்வாங்கன்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். ஸோ அதுதான் அவங்க டிமாண்டும் பண்ணுவாங்க. செல்லம் கொடுக்குறது எப்பவுமே நல்லது இல்லை.
நிறைய பேர் கன்னிங்கா இருப்பாங்கல்ல மேம், எது பண்ணாலுமே திட்டிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா?
ம்.
அந்த மாதிரி பேரண்ட்ஸ் மைண்ட் செட் எப்படி மாத்தணும்னு நினைக்கிறீங்க?
ம்.
ஏன்னா சின்ன சின்ன விஷயத்துக்குமே குழந்தைங்களை நோண்டிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்க மைண்ட் செட் நம்ம பேரண்ட்ஸ் வந்து தப்பானவங்களோன்ற மாதிரி கிரியேட் ஆயிரும் இல்லையா?
நம்ம சின்ன வயசுல எப்படி இருந்தோன்றதை நம்ம திங்க் பண்ணி பார்க்கணும். நம்மளும் தப்பு பண்ணி சரி பண்ணி தான் நம்ம இந்த ஏஜுக்கு வந்திருப்போம். அப்போ நம்ம பிள்ளைங்களும் அப்படி தானே இருப்பாங்க. அப்போ நம்ம சொல்லி கொடுக்கணும் பசங்களுக்கு எது சரி எது தப்புன்றதை நம்ம கண்டிப்பாக சொல்லி தரலாம். அதுதான் பண்ண முடியும், வேற என்ன பண்ண முடியும்? நம்மளோட சைல்ட்ஹுட் எப்படி இருந்ததுன்னு நம்ம யோசிச்சாலே நம்ம பிள்ளைங்க பண்றது நமக்கு அது சரி நம்மளும் இப்படி தானே பண்ணோம் அப்படின்ற ஒரு திங்கிங் வரும். நம்ம பசங்களுக்கு வந்து அது சரி பண்றதுக்காக நம்ம சொல்லி தரலாம். சும்மா திட்டிகிட்டே இருக்கிறதுனால நம்ம மேல குழந்தைங்களுக்கு வெறுப்பு தான் வருமே ஒழிய அதனால எதுவுமே மாற போறது இல்லை.
ஆக்சுவலி என்னன்னா பசங்களுக்கு குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப செல்லம் கொடுக்கக்கூடாது. அவங்க எல்லாமே ஸ்மார்ட் ஃபோன்ஸு அது இதில் தான் போயிட்டு இருக்காங்க.
ஸோ that என்னன்னா அவங்க பசங்களை கெடுக்கிறதே நம்ம பேரண்ட்ஸ் மோட்டிவாக தான் இருக்குது. இப்போ நம்ம ஒரு இடத்துல வந்து ஹைட் பண்ணேன்னு வச்சுங்களேன் ஃபோனை, யாருன்னா ரிலேட்டிவ் வீட்டுக்கு போனால் அவங்க வந்து அந்த ஃபோன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அவங்க பசங்களை வளர்க்கணுனால இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் அவங்கள வந்து மாற்றிடுது. ஸோ பேரண்ட்ஸே மாற்றிடுது. அவங்களும் வேலைக்கு போகும்போது ஏதாச்சும் அவங்களுக்கு வந்து ஒரு பசங்களுக்கு வந்து அழாமல் இருக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணணுமேன்னு சொல்லி அதை பண்ணுறாங்க. அதுதான் அது கொஞ்சம் எதுவும் பண்ண முடியாது இப்போ இருக்கிற சுச்சுவேஷன். ஏஐ முடியல, ஏஐல போயிட்டு இருக்கு. அதனால பேரண்ட்ஸ் தான் ரொம்ப அந்த கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும் பசங்களுக்கு.
சில்ட்ரன்ஸ் பேரண்ட்ஸ் பாண்டிங் வந்து ரொம்ப குறையிற மாதிரி யோசிக்கிறீங்களா சார்? ஏன்னா நிறைய பேரண்ட்ஸ் இப்போ ஒர்க்கிங்கா இருக்கனால டைமே ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க இல்லையா?
சில்ட்ரன்ஸ் ஆமாம், ஆமாம், அதுக்கு எக்ஸாக்ட்லி அது கரெக்டாக. அது சில்ட்ரன்ஸ்க்கும் பேரண்ட்ஸுக்கும் பாண்டிங் வந்து ரொம்ப கம்மி தான். ஏன்னா காலையில் கிளம்பி கிளம்பி வரேன்னு வச்சுங்களேன் வேலைக்கு, அதோட நைட்டு தான் போகிறோம். அதோட அவங்க கேர்டேக்கர்லேயே இப்போ வேற போயிடுறாங்க. பசங்களை வந்து அவங்க வந்து கண்காணிக்க முடியல. இது எல்லாமே சுச்சுவேஷன் தான். அது சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் அது நடந்துட்டு இருக்குது.
கரெக்டான parenting னா என்ன சொல்லுவீங்க சார்?
கரெக்டான parenting னா இப்போ கரெக்டாக ஜட்ஜ் பண்ண முடியல இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில். கரெக்டான பேரண்ட்ஸ் வந்து நம்ம.
செல்லம் கொடுக்குறாங்கங்கிறது இல்லை. டு my view வந்து இந்த கொரோனா பீரியட் வந்தது பார்த்தீங்களா, அப்போ வந்து நமக்கு எல்லாமே இந்த மொபைல் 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 வந்துருந்தனால நம்ம என்ன பண்ணோம், அந்த மொபைலை வச்சே சாதம் ஊட்டுறது, மொபைலை வச்சே மொபைலை காமிச்சா அழுக நிறுத்துவான்னு பண்ணதுனால அந்த மாதிரி வந்திருக்கு, அவ்வளோதான். So even I have a daughter, but she is married. அவங்களெல்லாம் அந்த மாதிரிலாம் வளரவே இல்லை. அவள் வேலைக்கு போக ஆரம்பிச்சோடனே தான் அவள் கையில் மொபைலே நாங்கள் வாங்கி கொடுத்தோம். ஸோ இந்த காலத்து பேரண்ட்ஸ் வந்து ஏன்னா because வந்து both of them are working. அவன் வீட்டுக்கு வந்த உடனே they don't want அந்த பசங்க வந்து நம்மளை இது பண்ணுறதுக்கு அவளுக்கு பிடிக்கல, அதனால கையில் மொபைலை கொடுத்துட்டு கேம் விளையாடு அப்படின்னு கொடுத்துட்றாங்க. அதான் டிஃப்ரென்ஸ்.
பேரண்ட்ஸுக்கும் சில்ட்ரனுக்கும் உள்ள பாண்ட் வந்து பிரேக் ஆகுதுல்ல?
பிரேக் ஏன் ஆகுதுன்னா இந்த மாதிரி தான். சரி, நம்ம வந்து வேலைக்கு போகிறோம், பாதி நாள் யார் வீட்டையா விட்டுடுறோம், அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து பாட்டி தாத்தா பார்த்துக்கிறாங்க. திருப்பி நம்ம வீட்டுக்கு வந்தோடனே என்ன பண்ணுறோம், டிஃபன் பண்ணோம், இது பண்ணோம், அது பண்ணோம், நைட் திருப்பி நம்ம மொபைல் வச்சுன்னு உட்காந்துடுறோம். நமக்கு என்ன மைண்ட் செட் செஞ்சிருக்கு என்னன்னு பார்க்குறது. அந்த காலத்தில் அப்படி கிடையாது, வேலைக்கு போகாதவங்க இருப்பாங்க. ஸோ அந்த பசங்களை அவங்களே பார்த்துப்பாங்க. அதுதான்.
இப்போ வந்து மோஸ்ட்டா பேரண்ட்ஸ் எல்லாமே ஒர்க் போகிறதுனால அவங்க வளர்க்குறதே இல்லை, அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே இல்லை. ஸோ என்ன கேட்டாலும் உடனே வாங்கி கொடுத்துருது. அடம் பிடிக்காம, அடம் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாமே ஃபோன் பார்த்தே எல்லாமே பண்ணுறதுனால பசங்க அது மாதிரியே பண்ணுறாங்க. ரீல்ஸ்லலாம் நிறைய அந்த மாதிரி தான் வருது. ஸோ அந்த மாதிரியே பிஹேவ் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப இப்போ அடம் பிடிக்கிறாங்க. நம்மளுக்கு பேச்சு கேட்காம அந்த மாதிரி பண்ணுறாங்க இப்போலாம்.
பேரண்ட்ஸ்ட வந்து குழந்தைங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ற டைமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, இது எப்படி பாக்குறீங்க மேம்?
ஆமாம், ஏன்னா இப்போ எல்லாமே ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஒர்க்கில் போகிறாங்க. நிறையா லேடிஸுமே ஒர்க் போகிறாங்க.
பேரண்ட்ஸ் எல்லாருமே ஒர்க் போகிறதுனால, ரெண்டு பேருமே ஒர்க் போகிறதுனால டைம் இல்லை, ஸ்பெண்ட் பண்ண முடியல. டைமும் கம்மியாக இருக்குது. நைட் டைம் தான் வராங்க. ஸோ தூங்கிடுறாங்க. அது அப்படியே போகிறதுனால கம்மியாகுது.
கண்டிக்காம வளர்க்கறதுனால குழந்தைங்க என்னென்ன தப்பு பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க?
கண்டிக்காமல் வளர்க்குறது, ஃபோன் நிறைய யூஸ் பண்ணுறதுனால அது ஒரு பெரிய ப்ராப்ளம். ஃபோனில் இப்போ நிறையா தப்பான விஷயங்களும் வந்துட்டுருக்கு. அதனால் மேபி அவங்க அடங்காமல் இருப்பாங்க. ஸோ அதான் வேறு சைடில் போயிடுவாங்க. அந்த மாதிரி தான்.
பேரண்ட்ஸுமே அவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணணுமா?
கண்டிப்பாக அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அடக்கணும். எதனா ஒரு அடம் பிடிச்சாங்கன்னா அது வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடாது, அதுக்கு அவங்க பணியக்கூடாது. ஸோ அந்த மாதிரி இருந்தால் மேபி நல்லாயிருக்கும், குழந்தைங்களாம் நல்லா வளருவாங்க.
Meriba paneer soda. I trust Meriba.